நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் தேவையான ஒரு விஷயம்னா அது ஒழுக்கம்தான். அதனாலதான் என் ஐயன் வள்ளுவர் ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்று சொல்லி இருக்கிறார். அதாவது உன் உயிர் போகும் நிலையிலும் நீ ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் ஒழுக்கம் உயிரை விட மேலானது என்று கூறியிருக்கிறார் என் ஐயன் வள்ளுவர். பிறப்பில் அனைவரும் சமம்தான், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வேறுபாடெல்லாம் இல்லை. ஆனால் நீ கடைபிடிக்கின்ற ஒழுக்கத்தில் தான் அந்த வேறுபாடு ஏற்படுகிறது. இதைதான் என் ஐயன் வள்ளுவர் மேலிருந்தும் மேலல்லார் மேலல்லர், கீழிருந்தும் கீழல்லார் கீழல்லவர் என்று கூறியிருக்கிறார். நம் வாழ்க்கையில் ஒழுக்கம்தான் மிக முக்கியமானது. நீ கற்ற கலையை மறந்துவிட்டால் கூட பரவாயில்லை, மீண்டும் படித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒழுக்கம் தவறி நடந்தால் உன் குடிபிறப்பே இழிந்ததாக கருதப்படும் என்று கூறுகிறது. என் ஐயன் வள்ளுவர் ஒழுக்கமாக இருங்கள் என்பதை தான் மீண்டும் மீண்டும் சொன்னார். ஆனால் நாமோ இன்று ஒழுக்கம் என்றால் என்னவென்றே தெரியாத நிலையில் இருக்கிறோம். பொய் சொல்லலாம், பொறாமை படலாம், உயிர்கொலை அது கூட செய்யலாம், புலால் உண்ணலாம், கோபப்படலாம் என்பது மட்டுமல்ல, அது ஆண்மையின் அடையாளமாய் கட்டமைக்கப்படுகிறது. பெரியோரை துணை கோடல் அது என்ன என்று கேட்பதற்கு அடையாளமாய் முதியோர் இல்லம், கூடா நட்பின் கூடாரமாய் போயுள்ளது நட்புலகம். ஆம், அதிகாரம் படைத்தவருடைய சொல்தான் அரங்கிலே ஏறும். அப்படி உண்மையான அதிகாரம் படைத்தவன் என் ஐயன் வள்ளுவன் தான். அவர் மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஒரே செய்தி, இந்த உலகையே கட்டி நிறுத்துகின்ற ஒற்றை கயிறு ஒழுக்கம்தான் என்பதைதான். எனவே நாம் அனைவரும் ஒழுக்கத்தோடு வாழ்வோம். அவ்வாறு வாழ்ந்தால் உயர்வே நம்மை தேடி வரும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.